ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்கள் அனைவருக்கும் அடியின் ஆத்ம வணக்கம். நம்ம பாரம்பரிய மருத்துவ முறைகளை அகத்தியர் பிரபு யூடியூப் சேனலில் தொடர்ந்து பதிவேற்றிட்டு இருக்கோம். அதில் ஆண்மை சக்தியை உண்டாக்கக்கூடிய பழம்பெரும் மருத்துவ முறைகளை நிறைய பதிவிட்டிருக்கோம். அதே போல் இப்போ நம்ம பதிவிடுறது மகா தாது விருத்தி தங்க பஸ்ப லேகியம். இந்த லேகியத்தில் தங்க பஸ்பம், வெள்ளி பஸ்பம், முத்து பஸ்பம், பவள பஸ்பம், சிலாசத்து பஸ்பம், கல்நார் சுண்ணம், அதாவது தாது விருத்தி கல்நார் சுண்ணம், சிரிங்க பஸ்பம், சங்கு பஸ்பம் அப்படின்னு பஸ்பங்களையும் சேர்த்தி இந்த தாது விருத்தி உண்டாக்கக்கூடிய அமுக்கரா, நிலப்பனை, தண்ணீர் விட்டான், பூமி சர்க்கரை, சீமை தண்ணீர் விட்டான், அத்தி, அரசு, இப்படி மூலிகை தாதுவை உண்டாக்கக்கூடிய சாலா மிஸ்ரி போன்ற மிக மிக அற்புதமான மூலிகை இந்த மருந்துகளோடு சேர்த்து இந்த பஸ்பம், செந்தூரம் இவைகள் சேரும்போது இன்னும் அதிகப்படியான ஆண்மை வீரியத்தை உண்டு பண்ணும். அதே போல் ஒரு வாரம், ஒரு மாதம், 48 நாள்னு அப்படி சொல்லாமல் சாப்பிட்டு 2 மணி நேரத்திலேயே இந்த மருந்து உங்கள் உடம்புல வேலை பார்க்கும். அதிகபட்சம் காலையில் இரவு 2 வேளை எடுத்தாலே போதும், அற்புதமாக உடம்புல ஆண்மை சக்தியை உண்டு பண்ணும். L4 L5 முதுகு தண்டு வலி, கழுத்து நரம்பு பிசங்கிடுச்சு, இந்த தண்டோட பிரச்சனை என்னென்ன இருக்கோ எல்லாத்துக்குமே இது ஒரு அற்புதமான தீர்வை கொடுக்கும். ஐடி ஃபீல்டில் உட்காந்தே வேலை பார்க்குறவங்க, குனிஞ்சியே வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த தண்டுவடை பிரச்சனை வரும். அதே போல் கழுத்து அந்த இடத்துலையும் பிரச்சனை வரும். அவங்களுக்கு இது ஒரு அற்புதமான லேகியம். இப்போ நம்ம பார்க்குறது குங்குமப்பூவு, பசுப்ப செந்தூரங்களெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். முதல்ல நம்ம இந்த லேகியம் காய்ச்சறதுக்கு முன்னாடி வெள்ளைப்பாகு கலந்து முன்ன காய்ச்சி வச்சுக்கணும். வெள்ளைப்பாகை காய்ச்சி அதை வடிகட்டி நம்ம வாணலில் ஊற்றணும். அப்படி இரும்பு வாணலில் தான் நம்ம இப்போ கலக்கிறோம். அந்த இரும்பு வாணலும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா தேய்ச்சி வெள்ளி மாதிரி மின்னணும். அந்த அளவுக்கு விளக்கி கழுவி வெள்ளை வெள்ளேர்னு ஆன பிறகு தான் நம்ம அந்த ப்ராசஸ்ஸு லேகியம் ப்ராசஸ் கொண்டு வரணும். இப்படி கொண்டு வந்து இதை நம்ம லேகியம் எந்த மருந்துகள் செஞ்சாலும் செய்யும் போது அது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா வந்து இரும்பு சட்டி, செம்பு, பித்தளை இதெல்லாம் வந்துமே கழும்பேறும். அதனால் நல்லா தேய்ச்சி இந்த மாதிரி பளபளன்னு வெள்ளியாட்டம் விளக்கி அதில் வந்து நம்ம அந்த வடிகட்டின வெள்ளைச்சாறு பாகு வச்சுருக்கோம். அதாவது வந்து நாட்டு பனை வெல்லம், அதே போல் நாட்டு சர்க்கரை, கல்கண்டு மூணையும் சேர்த்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம கிளறது அந்த லேகியம் ரெடியாகி பஸ்பத்தை நம்ம கிளறோம். இப்போ இது வந்து நம்ம கிட்டத்தட்ட இந்த பஸ்பங்கள் இதெல்லாம் கலெக்ஷன் பண்ணி இது காய்ச்சி ஒரு 2-3 நாள் ஆகும். இப்போ நம்ம அதை உங்களுக்கு சுருக்கமாக காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து அந்த லேகியத்தை அம்பாளுக்கு வச்சு பூஜை செய்யணும். அம்பாள் மகாசக்திக்கு வச்சு பூஜை பண்ணி சித்தர்களுக்கெல்லாம் அந்த லேகியத்தை நம்ம முதல்ல நைவேத்தியம் பண்ணிடணும். ஏன்னா அவங்க போட்ட பிச்சை தான் இதெல்லாம் நமக்கு. அதனால் முதல்ல அவங்களுக்கு பூசை பண்ணி அவங்களுக்கு நைவேத்தியம் பண்ணிடணும். பண்ணிட்டு தான் நம்ம வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்குறோம். இது எப்பயுமே இந்த மருந்து மட்டும் இல்லாமல் எல்லா மருந்துகளையுமே வச்சு அம்பாளுக்கு பூஜை பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். அதே போல் புற்றுநோய் போன்ற பெரும் மருந்துகளெல்லாம் இன்றைக்கி சாப்பிட்டா அவங்களுக்கு அந்த வலி இல்லாமல் வேதனை இல்லாமல் இருக்காங்க. அது கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதெல்லாம் இந்த மாதிரி நம்ம அம்பாளையும் சித்தர்களையும் பூஜை பண்ணி அவங்கள வழிபாடு செஞ்சு அவங்க காலடியிலேயே நம்ம இருக்கிறதுனால அவங்க நமக்கு இந்த மருந்துகளை சித்தி பண்ணி தராங்க. சரி, இப்போ இந்த லேகியம் எது எதுக்குன்னு பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். நான் ஏற்கனவே முன்ன சொன்ன மாதிரி குழந்தையின்மை, ஆண்மை குறைவு, துரித விந்து ஸ்தலிதம் ஆகிறத நிப்பாட்டும். அதே மாதிரி சொப்பன ஸ்தலிதம்னு சொல்லி தூக்கத்தில் சுக்கலம் வெளியேறதையும் இது தடுக்கும். ரெண்டாவது வந்து அதிகப்படியான கெட்ட பழக்க வழக்கங்களில் உடம்பு வந்து ரொம்ப துவண்டு போய் இருக்கிறதையும் இது தேற்றும். இது எல்லாமே 2-3 வேளை மருந்துலேயே நடக்கும். இது சாப்பிட்டு 2 மணி நேரத்துலேயே வேலை பார்க்கும். அந்த மாதிரி ஒரு அதி அற்புதமான லேகியம். இதை சாப்பிட்ட பயனடைஞ்சவங்களே தான் திரும்ப திரும்ப அவங்க நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு நம்மகிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுக்குறாங்க. இது வந்து நம்ம யூடியூப்பில் வந்து இதோட ரெண்டாவது முறையாக பதிவேற்றுறோம். ஆனால் தங்க பஸ்பம் இல்லாமல் ஒரு முறை பதிவேற்றிருக்கோம். இப்போ தங்க பஸ்பம் போட்ட லேகியம் இப்போ பதிவேற்றிருக்கோம். தங்க பஸ்பம் கேட்குறவங்களுக்கும் நம்ம பண்ணி கொடுப்போம். இல்லை அப்படின்னா தங்க பஸ்பம் இல்லாமையும் இந்த லேகியம் கேட்குறவங்களுக்கு செஞ்சு கொடுப்போம்.
இப்போ நம்ம தங்க பஸ்பம் இதில் சேர்த்து இந்த லேகியம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுட்டு, இது எல்லா விதமான நோய்களையும் தீர்க்கும். என்னென்ன நோய்கள் தீர்க்குதுங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் விளக்கமாக தெளிவாக எழுதியிருக்கேன். அவசியம் படிங்க. இது போன்ற பாரம்பரிய மருத்துவ முறைகளை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. நன்றி. நமச்சிவாயம்.